Radiance Eternity, high-rise apartments in the heart of OMR. See what OG luxury feels like.
அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு சமுதாயத்துல சமூக புரட்சிங்கிறத விட சமூகத்தினுடைய சமூக முன்னேற்றம், சோசியல் ரிஃபார்மிசம், அதுக்கு வந்து ஒரு கீ கருப்பொருளா வந்து தகவல், கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, மீடியா, ஊடகம் இருந்ததுன்னா எனக்கு தெரிஞ்சு தமிழ் சமுதாயம். நம்ம ஊர்ல எடுத்துக்குவோம், முடிதிருத்தும் கடை. திராவிட இயக்கங்கள் வந்து பேப்பரை இலவசமா போட்டது. அந்த இடத்துலயே அங்க போய் போடணும், ஏன் வேற எங்கேயாச்சும் போட இடத்துல போடாதா? ஸோ நம்மளுடைய அரசியல்ங்கிறது வந்து திருப்பி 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 ஆர்டிகுலேட்டரி பாலிடிக்ஸாக தான் இருந்திருக்கு, ஒரேட்டரி பாலிடிக்ஸாக தான் இருந்திருக்கு. அது வந்து கம்யூனிகேஷனை வந்து சென்டர் பண்ணிக்கிட்டே இருக்கு, ப்ராக்டிஸ் ஓரியன்டாகவே இருக்கு. நீங்க இல்லைன்னா பெரிய பெரிய கருத்துல வந்து நீங்க வந்து எப்படி நீங்க சொல்ல முடியும்? இந்த இங்கிலீஷ் புத்தகத்தை எடுத்துட்டு இந்த காக்காத்த வந்து வெளியே வருவேன், இந்த இலசுகள் இருக்குல்ல, நம்மளை பார்ப்பாங்க, பார்த்துட்டு டேய் வாடா
படி அப்படிமா இல்லை
இல்லடா என்னடா அடிச்சு போறா அப்படின்னு. அப்புறம் அப்படியே வெட்டிப்ப வந்து ஏய் பேரை காப்பாத்தணும்டா அப்படி.
அவரு ஏதோ சரி. எனக்கெல்லாம் தெரிஞ்சு நான்லாம் பிஏ கிளாஸில் உட்காந்த ஞாபகமே இல்லை எனக்குலாம். எப்போ பார்த்தாலும் ஸ்ட்ரைக்கு. உடனே பரமேஸ்வரிக்கு வண்டியை விடு, சைக்கிள் தர நேரம் அங்கே போனாக்க அப்போ தான் 70 காசா 80 காசா டிக்கெட்டு. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். படம்லாம் கிடையாது. ஆனால் அந்த கவுண்டரில் நிற்கிறோம்ல டிக்கெட் வாங்குறதுக்கு, அலசு வாங்கி பாருங்க எப்படி தெரியுமா?
ஆமா, இனிமேல் வந்து மதுரையில் இருக்கக்கூடாது.
என்ன ரீசன் அதுக்கு?
ஏதோ ஒரு காரணம் சென்னைக்கு வரணும், அதுக்கு ஒரு காரணம். வீட்டுல சிஏ படிக்கிறேன்னு எங்க வீட்டுல அகமலர்ந்துட்டாங்க.
செல்ஃப் ரெஸ்பெக்ட்னா என்னன்னு கேட்குறீங்களா? நான் ஒரு வரைக்கும் தாழ மாட்டேன், என்னையும் யாரும் தாழ்த்தக்கூடாது, அவ்வளோதான்.
அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு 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 சமுதாயத்துல சமூக புரட்சிங்கிறத விட சமூகத்தினுடைய சமூக முன்னேற்றம், சோசியல் ரிஃபார்மிசம், அதுக்கு வந்து ஒரு கீ கருப்பொருளா வந்து தகவல், கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, மீடியா, ஊடகம் இருந்ததுன்னா எனக்கு தெரிஞ்சு தமிழ் சமுதாயம். அது ஆரம்ப காலத்திலிருந்தே அதை தான் மையப்படுத்திக்கிட்டே வருது. நீங்க வந்து
எப்படி சொல்றீங்க?
நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மேற்குல வந்து இந்த பிராங்க்ஃபர்ட் ஸ்கூல்ல வந்து ஹேபர்மாஸினுடைய பப்ளிக் ஸ்பேர்னு சொல்லுவாங்க. ஒரு பொது இடத்துல உட்காந்து எல்லாரும் பேசி அதன் மூலமா ஜனநாயகம்லாம் வளர்ச்சி சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல எடுத்துக்குவோம், முடிதிருத்தும் கடை. திராவிட இயக்கங்கள் வந்து பேப்பரை இலவசமா போட்டது. அந்த இடத்துலயே அங்க போய் போடணும், ஏன் வேற எங்கேயாச்சும் போட இடத்துல போடாதா? அந்த இடத்துக்குன்னு ஒரு குறியீடு இருக்கு. அஃப்கோர்ஸ் அதுல அது வந்து ஆண்கள் மட்டும்தான் வராங்க, அதை நான் ஒத்துக்கிறேன் நான். ஆனா அன்னைக்கு தேதிக்கு அது வந்து அந்த இடத்துல அந்த ஆண்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து ஒரு சமூக பேசுபொருளை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து அது உபயோகப்படுத்துறாங்க. இது ஒரு சின்ன உதாரணம். தெரு நாடகங்கள், திண்ணை பேச்சுகள், இரவு நேர கூட்டங்கள், இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். இது நம்மளுடைய அரசியல்ங்கிறது வந்து திருப்பி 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 ஆர்டிகுலேட்டரி பாலிடிக்ஸாக தான் இருந்திருக்கு, ஒரேட்டரி பாலிடிக்ஸாக தான் இருந்திருக்கு. அது வந்து கம்யூனிகேஷனை வந்து சென்டர் பண்ணிக்கிட்டே இருக்கு, ப்ராக்டிஸ் ஓரியன்டாகவே இருக்கு. நீங்க இல்லைன்னா பெரிய பெரிய கருத்துல வந்து நீங்க வந்து எப்படி நீங்க சொல்ல முடியும்? ரொம்ப எளிமையா சொல்ல முடியும். அதுதான் அந்த சூழல்ல நான் வளர்றப்ப இப்ப நான் அடிக்கடி சொல்லுவேன், நான் என்னுடைய ஆய்வுல நான் வந்து நம்ம முதல் பக்கமே நான் என்ன எழுதுவேன்னா, மதுரையில வந்து காக்காத்தோப்புல இருந்து நான் சாயங்காலம் குறிப்பா வந்து வார இறுதியில வெள்ளி சனி ஞாயிறுல வந்து அப்பெல்லாம் வந்து 11 மணிக்கு தான் கூட்டம் ஆரம்பமாகும். இப்போ மாதிரிலாம் வந்து கிடையாது. 11 மணிக்கு கூட்டம் ஆரம்பம்னா வந்து இந்த பிள்ளையார் கோயிலில் மேலமாசி வீதி வடக்கு மாசி வீதி பிள்ளையார் கோயிலில் அந்த ஆமாம் அங்கே சந்து சந்துலிருந்து அப்படியே உட்காந்துருப்பாங்க. உட்காந்துருப்பேன்னா டிராஃபிக்கெல்லாம் கிடையாது, பூட்டியாச்சு. மக்கள் வந்து அந்த தெருவை வந்து திண்ணையா மாத்திடுவாங்க.
எல்லாம் பாய் தலைவணையோடலாம் வரும்.
மக்கள் தெருவையே திண்ணையா மாத்திட்டு உடனே திடீர்னு அவிச்ச கடலை கடையெல்லாம் முளைச்சிரும். எல்லாம் முளைச்சு வந்தோடனே அப்படியே உட்காந்துட்டு அது ஒரு எக்ஸ்பீரியன்ஷியலான விஷயம். அது அதை அனுபவிச்சாதான் தெரியும். இன்னைக்கு நான் நிறைய மீட்டிங்க்கு போறேன் லண்டன்ல எல்லாம். ஆனா அது அது வேற மாதிரியான மீட்டிங். ஸோ இந்த பின்புலத்திலிருந்து வர்றப்ப எனக்கு வந்து ஆரம்பத்திலிருந்தே இந்த மீடியா கம்யூனிகேஷன் அது வந்து ஒரு கலாச்சாரத்துக்கோ அரசியல் மாற்றத்துக்கான அது எவ்வளவு பெரிய வேறா இருக்குங்கிறது வந்து எனக்கு ஆரம்பத்திலிருந்தே வந்து அந்த பின்புலத்திலிருந்து தான் வரேன் நான். அதனாலதான் அதை பிடிச்சிக்கிட்டே இருக்கேன் நான் எங்க போனாலும் சரி. அதுதான் இப்போ டெக்னாலஜியில் போனால் ஏஐன்னு சொல்றாங்கல்ல, ஏஐ இப்போ போனால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல போனால் என்னுடைய பாயிண்ட் எங்க இருக்குன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எப்படி கம்யூனிகேட் பண்ணுது சில சமத்துவமின்மை குறித்த விஷயங்களை.
ஆமாம், உள்ளே என்ன போடுறீங்களோ தானே வரும்.
அதுக்கு அதை சுற்றி சுற்றி தான் வருது நான் அப்படிதான் பார்க்குறேன் நான்.
சரி, இப்போ இவ்வளோ இதெல்லாம் பேசுகிறீங்களா, இப்போ அங்கே ஆக்ஸ்ஃபோர்டில் என்ன நடக்குது, நியூயார்க்கில் என்ன நடக்குது, இப்போ என்ன ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம். இதுக்கு வந்து காக்காத்தோப்பில் என்ன பண்ணீங்க? அங்கேருந்து ஆரம்பிங்க. இப்போ காக்காத்தோப்பில் தான் படிச்சீங்க.
ஆமாம்,
எத்தனாவது வரைக்கும் படிச்சீங்க?
காக்காத்தோப்புல வந்து பரிதிமாற் கலைஞர் பள்ளி ஆரம்ப பள்ளி,
சரி,
அங்கதான் 1வதுல இருந்து 5வது வரையும் படித்தேன் நான்.
அது என்ன கார்பரேஷன் அது?
ஆமா, அஃப்கோர்ஸ்.
சரி,
ஆமாம், அங்கதான் படித்தேன் நான். அங்கிருந்த ஆசிரியர்கள்லாம் வந்து இப்போ திரும்பி பார்த்தப்ப எனக்கு எல்லாருடைய பேரும் தெரியும், எல்லாருடைய அவங்க எப்படி எழுதுனாங்கிறது முதற்கொண்டு எனக்கு தெரியும்.
உங்களால் ரீகலெக்ட் பண்ண முடியுது.
ஆமாம்மா, நாகலட்சுமி அம்மாலாம் வந்து அது ஆனா போட்டுச்சுன்னா எனக்கு இன்னமும் அந்த ஆனா எனக்கு இன்னும் அப்படி மனசுக்குள்ளே இருக்கு. ஆமா. ரெண்டாவது அந்த பள்ளிக்கூடத்துல தான் வந்து எனக்கு வந்து ஆங்கிலத்தின் மேல வந்து ஒரு ஈடுபாடு. 3வது படிக்கிறப்ப நான் ஆங்கிலம் படிக்க ஆரம்பிச்சேன். இது எதுக்கு நான் வந்து இந்த சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, அந்த அடித்தளம் இருக்கு இல்லையா ஆங்கிலத்துக்கு. 3வது படிக்கிறப்ப ஒரு வாத்தியார் அவர் புஷ்பவனம்னு ஒரு பேர், கல் ஒன்று வச்சிருப்பாரு, ஒரு சின்ன பளிங்கு கல். அந்த பளிங்கு கல் என்ன பண்ணுவாருன்னா, அந்த ஸ்கூல் மேல அந்த ஓட்டுக்கு மேல இப்படி வச்சிருப்பாரு.
ம்.
கரெக்டா அந்த இன்னைக்கு இப்போ இங்கிலீஷ் படிக்கலாமா அப்படிம்பாரு. அப்புறம் ஒரே வாத்தியார் தானே, இங்கிலீஷ் படிக்கலாமா படிக்கலாம் சார் அந்த கல் எடுத்துட்டு what is this அப்படிம்பாரு. ஸ்டோன் அப்படின்னு ஓகே அப்படின்னு வச்சுட்டு போயிருவாரு.
ஆ.
இது வந்து ரொட்டீனா ஒவ்வொரு நாளும் பண்ணுவாரு. இது பெடகாஜின்னு ஒரு பக்கம் இருக்கட்டும், இதுல இருக்கிற மொழி அரசியல்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த இருமொழி கொள்கைன்னு இருக்கு இல்லையா, எனக்கு வந்து இப்பதான் புரியுது அந்த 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 எப்படி புடம் போட்டிருக்கிறது அப்படிங்கிறது. ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா எந்த விதமான பளுவும் இல்லாம ரொம்ப கிராஜுவலா. நான் வந்து 8வது படிக்கிறப்ப வந்து ஓரளவு வந்து கொஞ்சம் பேசலாம் வராது. ஏன்னா அது வந்து பெரும் கொடுமை, வன்கொடுமை அது.
ஆமாமா.
நான் வந்து ரொம்ப நாள் பேச்செல்லாம் எனக்கு வராது ஆங்கிலம். ஆனா
உங்களோட கேவலமா அனுபவிச்சிருக்கேன். என்ன? சரி, அதுக்கப்புறம் ஸ்கூலை முடிச்சுட்டு ஹை ஸ்கூல் எங்க?
ஹைஸ்கூல் வந்து எனக்கு எங்க அண்ணன் வந்து செயின்ட் மேரிஸ் தூய மரிய மேல்நிலை பள்ளியில படிக்கிறார், செயின்ட் மேரிஸ்ல.
சென்ட் மேரிஸ்ல. சரி.
அதான் மட்டும் என்ன அங்கே போய் படிக்கிறது. அப்போ வந்து அந்த கேத்தலிக் ஸ்கூலு கிறிஸ்டியன் ஸ்கூல்லாம் அதில் ஒரு ஒரு பெரிய கௌரவம். நான் அங்கே தான் போய் படிக்கணும்னு சொல்லி போய் சேர்ந்தாச்சு. ஆனால் பிரச்சனை என்னன்னா வந்து பஸ்ஸு கிடையாது. 5 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர். அங்கே போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இடம் ரொம்ப ரொம்ப அந்நியமாக இருந்தது எனக்கு.
ம். ம்.
அதாவது எந்த அளவுக்கு அந்நியமாக இருந்ததுன்னா, எனக்கு ஒரு பிரம்மா இப்பெல்லாம் சொன்னா சிரிப்பாங்க எல்லாரும். சர்ச்சுக்கு முன்னாடி போய் நின்னா சர்ச்சு மேலே வந்து விழுகிற மாதிரியே இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக சரி.
பஸ் தான், பஸ் இருக்குமே. அது ஏன் பஸ்ன்னு அஃபோர்ட் பண்ண முடியாதுங்கிறீங்களா?
முடியல, பஸ்ஸு கிடையாது. ஆமாம், முடியல. அதனால வந்து காலைல நடந்து போயிடுறது. 8:30க்கு நடந்தோம்னா 9:15க்கு போயிடலாம்.
ம்.
என்ன சின்ன காலு தானே, ரொம்ப பெண்ணியாக வைக்க முடியல. 3/4 மணி நேரம் 3/4 மணி நேரம் நடப்போம். பழகிடுச்சு போக போக போக. அது வந்து 5வதுலேருந்து 10வது வரைக்கும் அங்கே தான் படிச்சது, சென்ட் மேரிஸில்.
ம். சென்ட் மேரிஸ்ல.
அங்கே தான் வந்து திருப்பி வந்து ஆங்கிலம் புடம் போடப்பட்டதெல்லாம் திருப்பி ஒரு ஆனால் வந்து எப்படின்னா படிக்கிறேனே ஒழிய எந்த விதமான தன்னம்பிக்கையும் கிடையாது.
ம்.
பேசுறதுக்கோ தனியாக உட்காந்து எழுதுறது
இல்ல, பேசுறது வந்து அது மாதிரிலாம் டக்குலாம் பேசிட முடியாது.
முடியாது. ஆமாம்
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு வீட்ல பேசணும், அல்லது நம்ம புழங்கக்கூடிய கிளாஸ் ரூமில் பேசணும், அல்லது நண்பர் வட்டாரத்தில் பேசணும், இல்லையா?
ஆமாம்
எல்லா இடத்துலையும் தமிழ் புழங்கிட்டு இருக்கும்போது உங்களால் எப்படி பேச்சு வரும் உங்களுக்கு, இல்லையா?
ஆமாம் ஆமாம்
படிக்கிறதுங்கிறது நீங்கள் மட்டும் பண்ணுறது, நீங்களும் டெக்ஸ்ட்டும் பண்ணுறது, அதை பழகிக்கலாம் இல்லையா?
ஆமாம்
அதில் ஒரு ஆர்வம் இருக்குன்னு வச்சுங்களேன், பழகிக்கலாம்.
ஆமாம். ரொம்ப அந்தரங்கமான ஒரு அந்த
அதுக்கு ஆமாம், ஒரு ரூமில் வெளிச்சமும் இதுவும் இருந்துட்டுனா போதும், நீங்கள் பாட்டில் உட்காந்து படிச்சுட்டு இருக்கலாம்.
ஆமாம்.
படிக்க கற்றுக்கிட்டீங்கன்னாக்கா அதில் இருக்கிற ஆர்வம் இருந்ததுன்னா படிச்சிடலாம். அல்லது எழுதுறது அடுத்த ஸ்டேஜ் இல்லையா? நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணி பார்க்குறோம் நம்மளா அப்படின்னு.
அதில் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இந்த இங்கிலீஷ் புத்தகத்தை எடுத்துட்டு இந்த காக்காத்தோப்புலேருந்து வெளியே வருவேன். இதுன்னு கொஞ்சம் அப்போ வந்து இந்த 19, 20 வயசு இலசுகள்லாம் இருக்கும்ல, நம்மளை பார்ப்பாங்க. பார்த்துட்டு டேய் வாடா தானே.
படி அப்படின்னா
இல்லடா என்னடா அடிச்சு போற அப்படின்னு. அப்புறம் அப்படியே ஊர் வெட்டி வேறு வெட்டி பைய வந்து ஏய் பேரை காப்பாத்தணும்டா அப்படி
அவரு சரி.
நான் உடனே இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறது, பேசாம போயிடுறது. அப்புறம் அந்த புத்தகத்தை தூக்கி எதுக்குடா அதை வெளியே காமிச்சோம் அப்படின்னு இருக்கும், உள்ள மடிச்சு வச்சுட்டு ஓடி போயிடுறது. இந்த மாதிரியான தாழ்வு மனப்பான்மை இருக்கு இல்லையா? அப்பதான் வந்து நான் வந்து ரீகல் தியேட்டருக்கு போக ஆரம்பிச்சேன். ரீகல் தியேட்டர்ல வந்து உங்களுக்கு தெரியும், வெறும் ஆங்கில படங்கள் தான். காலையில லைப்ரரி, மத்தியானம் ஆங்கில படம் இல்லையா? நான் அங்க போவேன், நான் அடிக்கடி போவேன். நான் அடிக்கடி போய் வாசல்லே நின்றுட்டு இருப்பேன். இப்போ உள்ள போக காசு இல்லைல்ல, வாசல்லே நின்றுட்டு இருப்பேன். அவங்க இங்க உள்ள
அங்க ஸ்கூல்ல இருந்து எப்படி இங்க வர்றது எவ்வளவு தூரம்?
இல்ல, வார வார இறுதி நாட்கள்ல தான். காக்காத்தோப்பு ஸ்கூலு இங்க.
அதான் சொல்றேன், இது வேற ட்ரையாங்கிளா இருக்கு.
ஆமா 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 ஆமா, பள்ளி நாட்கள்ல கிடையாது, வீக்கெண்ட்ல வாசல்லே நின்றுட்டு இருப்பேன். அவங்க உள்ள சத்தம் டஷு புஷு டசு புஷுன்னு கேட்டுட்டே இருக்கான், ஒண்ணுமே புரியாது. அப்புறம் அந்த கடலை மிட்டாய் வித்துட்டு என்னை பார்த்துக்கிட்டே இருந்தான் ரொம்ப நாளா. உள்ள போ அப்படின்னா, ரொம்ப நன்றிண்ணே அப்படின்னு உள்ள போய் உட்காந்தாச்சு. உட்காந்தா அது என்ன ஓடுதுன்னே தெரியாது. ஆனா நானா ஒரு கதையை உருவாக்கிடுவேன்.
ஆனா ஆக்சுவலா நான் மதுரையில் நான் படிக்கும்போது காலேஜுக்கு தான் நாங்கள் வந்தேன். அங்கேயும் பரமேஸ்வரனையும் படம் போடுவாங்கல்ல மதுரை காலேஜில்.
நீங்க எந்த கல்லூரியில் காலேஜில் படிச்சீங்க? சரி சரி சரி.
பரமேஸ்வரில் 11 மணி இங்கிலீஷ் படம் தான் போடுவாங்க.
ஆ ஆமா
சரியா? அப்போ வந்து 70ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் காலேஜ் ஸ்ட்ரைக் தான். எனக்கெல்லாம் தெரிஞ்சு நான்லாம் பிஆர் கிளாஸில் உட்காந்த ஞாபகமே இல்லை எனக்கெல்லாம். எப்போ பார்த்தாலும் ஸ்ட்ரைக்கு. திங்கக்கிழமை போனோன்னா ஏதோ ஒரு காரணத்துக்கு ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. எல்லாம் இந்த வாரம் ஃபுல்லாக இன்டெஃபினெட்லி க்ளோஸ்ட் அதுக்கு பேர்.
ஆமா, நல்லா ஞாபகம் இருக்கு.
ரைட்டா? இன்டெஃபினெட்லி க்ளோஸ்னு போட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க. நான் உடனே என்ன பண்ணுறது? உடனே பரமேஸ்வரிக்கு வண்டியை விடு, சைக்கிள் தர நேரம் அங்கே போனாக்க அப்போ தான் 70 காசு 80 காசு டிக்கெட்டு. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். படம்லாம் கிடையாது. ஆனால் அந்த கவுண்டரில் நிற்கிறோம்ல டிக்கெட் வாங்குறதுக்கு, அலசு வாங்கி பாருங்க.
ஆமா
எப்படி தெரியுமா? ரிக்ஷா ஓட்டுறவன் இருப்பான், கஞ்சா ரெண்டு இழுத்துட்டு வந்திருப்பான். ஏய் மெக்கனா ஸ்கூலில் அவன் என்ன பண்ணான் தெரியுமா, அந்த நடிப்பு எப்படி இருக்கு தெரியுமா அப்படின்னு அடுக்குவாங்க பாருங்க. ஆடு வாய இருக்கு. ஏன்னா நமக்கு அப்பெல்லாம் இந்த இதெல்லாம் படிக்கிறதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கிடையாது.
ஆமாமா ஆமா.
அதை பற்றிலாம் அவங்க தான் வந்து என்னது ஒரு நாலேஜினுடைய ஒரு ஸ்டோர்.
ம்.
அவங்க தான் கம்யூனிகேட் பண்ணுவாங்க.
அதுவும் அந்த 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 போல்ட்னஸ் இருக்கு பார்த்தீங்களா?
ஆமா,
கதை விடுறது விடுறது அப்படி.
இல்லை வரிசையாக ஒவ்வொரு படமா சொல்லுவாங்க. ஒவ்வொரு படமா சொல்லி அந்த படத்துல எப்படி, இந்த படத்துல எப்படி. சில சமயத்தில் என்ன கொடுமை பண்ணுவாங்கன்னா, தியேட்டர்ல வந்து உட்காந்துக்கிட்டு பக்கத்துல உட்காந்துட்டு கதை வர்றதுக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு படமே பார்க்க முடியாது.
எனக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல படம் ஞாபகம் இருக்கு. ஃபைவ் மேன் ஆர்மின்னு ஒரு படம் வந்துச்சு.
ஆமா ஆமா, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
மதுரையில வந்து ஒரு எப்படி ஒரு ஆமா.
அது அநேகமா இதுன்னு நினைக்கிறேன், ஃப்ரெட்ரிக் ஃபோர்சித் அது. ஃப்ரெட்ரிக் ஃபோர்சித் அது.
இல்ல அப்படிதான் நினைக்கிறேன் நானு. ஒரு 5 மதுரையில ஒரு 3 வருஷத்துக்கு ஒருக்கா அந்த படம் திருப்பி போட்டுருவாங்க.
ஆமா ஆமா, அது பரமேஸ்வரி. இதெல்லாம் எப்படின்னா இது ஒரு பெரிய ஒரு ஒரு இது இருக்கும் சைக்கிள்.
ஒரு சைக்கிள் இருக்கும்.
அதனால தான் இவங்க இவ்வளோ அனலைஸ் பண்றது.
இல்லாட்டி எப்படி நீங்கள் வந்து ஏற்கனவே படம் பார்த்துருப்பீங்க, 2 தடவை பார்த்துருப்பீங்க, 3 தடவை பார்த்துருப்பீங்க. அப்போ தான் நீங்கள் இந்த எல்லா அனாலிசிஸோடய மறுபடியும் தேட்டரில் வந்து உட்காந்துக்கிட்டு என்ன நல்லா ஞாபகம் இருக்குது, கான்ஸ் ஆஃப் நவரங் படத்துலலாம் ஒவ்வொரு டர்னும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ஆ.
ஏய் கிரிகிரி பெக் பார்த்தியாடா, அவத்தி எப்படி நடக்கிறான் பாரு அப்படிம்பாங்க. என்னடா இவன் யாரா, அவன் எவனுக்கு கிரிகிரி பெக்கெல்லாம் எவனுக்கு தெரியும், ஆனால் இவங்க சொல்லி கொடுத்ததான் நமக்கு இல்லை. அதெல்லாம் ரொம்ப ஆமாம், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது எப்படி நடக்கும்ட்டு.
ஆமா. அதனால அங்க எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த ஆரம்ப காலகட்டங்கள்ல வந்து அந்த தமிழ் படிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது தமிழ் எளிதா வந்து அது நம்ம மொழி அது. ஆனா தமிழ்நாட்டுல வந்து அந்த அந்த ஆங்கிலத்த வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்கா அப்படியே ரொம்ப ரொம்ப ரொம்பவும் வலிக்காம, அதே சமயத்துல கிராஜுவலா கொண்டு வந்தது இருக்கு இல்லையா? அத இன்னைக்கு திரும்பி பார்க்கிறப்ப எனக்கு அது வந்து ஒரு மிக முக்கியமா இருக்கு. அது அது ஒரு ஒண்ணு. அது அங்க படிச்சேன் நானு. அதுக்கப்புறம் வந்து 10வது முடிச்சதுக்கு அப்புறமா வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, சென்ட் மேரிஸ் வந்து ரொம்ப ரொம்ப கட்டுப்பாட்டோட இருக்கிற ஒரு, அது ரொம்ப செல்ஃப் சஃபகேட்டிங்கா இருந்தது. அப்புறம் சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க, அந்த சௌராஷ்டிரா ஸ்கூல்ல போனேன்னா வந்து கட்டடிக்கலாம் நிறையா, என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ட்டு அங்க போயிட்டேன்.
ம்.
அங்க போனா அது வந்து ஒரு ஒரு ஸ்லைட்லி ஆட்டோ டிஸ்ட்ரக்டிவ் பாத்.
ம்.
சிகரெட் குடிக்க ஆரம்பிச்சாச்சு.
ம். சௌராஷ்டிரா ஸ்கூல்ல?
ஆமாமாமா.
ஆ.
அது அது அப்பதான் 11வது ஃபெயில் ஆயிட்டேன்.
அப்படியா?
ஆமாமா. எங்க வீட்ல கொஞ்சம் நல்லா படிப்பேன்னு நம்புவாங்க என்னைய.
அப்போ +2 வந்துருச்சுல்ல?
ஆமாமா. பிளஸ் 1ல.
அப்போ +2ல +1ல ஃபெயில் ஆகுறாங்களா?
பிளஸ் 1ல ஃபெயில் ஆயிட்டேன். பிளஸ் 1ல ஃபெயிலே பண்ண மாட்டாங்க நார்மலா.
அதான் சொல்கிறேன்.
எந்த ஸ்கூல்லயும் எந்த, unless you are truly notorious.
ஆமாம்.
So I was one of those.
ம்.
Plus 1ல ஃபெயில் ஆக்கிட்டாங்க. அப்புறம் தான் புரிஞ்சுட்டேன். சரி, நம்ம எங்கேயோ தவறா போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தென் ஐ ஃபோக்கஸ்ட். நான் ஒன்றும் பெரிய இன்டெலிஜென்ட்டான ஸ்டூடெண்ட்லாம் கிடையாது. I would like to register that. நான் வந்து இந்த சூப்பர் ஸ்மார்ட் ஸ்டூடெண்ட்லாம் கிடையாது. நான் செல்ஃப் அவேர் மீடியாக்கர் ஸ்டூடெண்ட், அவ்வளோதான். அதில் தான் இருந்தேன் நான். So I want people to know that என்னைய மாதிரி ஆளுகளும் கொஞ்சம் வர முடியும்னு சொல்லிட்டு நினச்சிக்கணும் இல்லையா? ஏன்னா எல்லாரும் இன்டெலிஜென்ட் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. And then I moved on to அங்கே இருந்தபடி அவங்க சொன்னாங்க, இப்போ ப்ளஸ் 2ல ஒழுங்காக படிச்சோடனே அந்த வாத்தியார் சொன்னார், சௌராஷ்டிரா காலேஜில் போய் பிஸ்னஸ் அண்ட் ஃபைனான்ஸ்ல பண்ணு, பிஏ கார்பரேட் செக்ரட்டரிஷிப்.
ம். பிகாமா?
அப்போ வந்து பிஏ பிகாமோட பிஏ அப்போ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க இந்த கோர்ஸை.
ஆ, பிஎம். ஆமாம் ஆமாம்.
எல்லாரும் வந்து இது படித்து டேரெக்டாக சிஏ பண்ண போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த காலேஜில் வேறு பிகாமுக்கு ஏகப்பட்ட டிமாண்ட் இல்லை சௌராஷ்டிரா காலேஜுக்கு.
ஆமாம் ஆமாம். முடிச்சிட்டதுக்கு அப்புறமா நான் வந்து அங்கே அங்கே பண்ணி அங்கேயும் கொஞ்சம் சேட்டை பண்ணேன். ஆனால் அவ்வளோவா இல்லை. பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரே I was obsessed, இனிமேல் வந்து மதுரையில் இருக்கக்கூடாது.
என்ன ரீசன் அதுக்கு? யூஸ்வலாக மதுரையிலேருந்து வெளியில் வர்றது இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஏன்னா அது வந்து ஒரு பெரிய மேக்னெட் அது இல்லையா? அந்த சோஷியல் சிஸ்டம் இருக்குல்ல, உள்ள உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எவ்வளோ தாரணம் சரி, ஏய் பார்த்துக்கலாம்டா, அதெல்லாம் வரட்டும்டா, அதெல்லாம் இருறா மாப்பிள்ள பார்ப்போம் அப்படின்னு அதை ஒன்று சொல்லி உங்களை உட்கார வச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். அதுக்கு அப்படிதான் இருந்தது. எங்க வீட்லயெல்லாம் என்னை வந்து ரொம்ப டிஸ்கரேஜ் பண்ணாங்க. இன்ஃபேக்ட் எங்க வீட்டில் ஒரு காலகட்டத்தில் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து இங்கே சோறு போடுறோம், எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ண முடியும் எங்களுக்கு தெரியாது, then you might be on your own.
ம்.
அந்த மாதிரி தான் அந்த சூழ்நிலை தான் நடந்தது கடைசியாக கிட்டத்தட்ட.
ம். ம்.
அப்போ சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமா வந்ததுக்கு அப்புறமா அப்போ வந்து இப்போ சிஏ படிக்கணுன்ட்டேன்.
சென்னைக்கு எதுக்கு வந்தீங்க?
அது எதுக்கு ஏதோ ஒரு காரணம், சென்னைக்கு வரணும், அதுக்கு ஒரு காரணம்.
ம்.
வீட்டில் சிஏ படிக்கிறேன்னு சொன்னோடனே எங்கள் வீட்டில் அகமலர்ந்துட்டாங்க.
ம்.
என்னடா சிஏலாம் படிக்கணுங்கிறான், இங்கே நம்ம சிஏ படிக்கணுங்கிறான் அப்படிங்கிற மாதிரி இருந்தோடனே அப்படி இங்கே வரேன்.
அப்போ அவங்களால அஃபோர்ட் பண்ண முடிஞ்சுதா உங்களை அனுப்புறதுக்கு?
அப்போ வந்து இதுக்கு நான் திருவள்ளூர் போக்குவரத்து கழகத்தில் அப்போ வந்து 17 ரூபா.
சரி.
அதை வந்து ஒரு 100 ரூபா கொடுத்து அனுப்பிச்சி விட்டாச்சு.
ஆ, அனுப்பிச்சி விட்டாங்களா?
ஆமாம், 100 ரூபா கொடுத்து சரி போ, அப்புறம் பார்த்துக்கோ என்னன்னு அப்படிங்கிற மாதிரி தான்.
ஆ. ம்.
என்ன எங்கே வளர்க்குறீங்க அப்படின்னாரு. சாமிநாதன் பண்ணார். ராமர் பிள்ளையை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
<laughs>
எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. யாரையும் அந்த எல்லையை தாண்டி இந்த பக்கம் வரவிட மாட்டேன்.
சரி. அதோட வீட்டு திண்ணையோட இருக்கணுங்கிற மாதிரி, தெருவோட இருக்கணும், திண்ணைகளை ஏறக்கூடாதுன்னு வடிவேல் சொல்ற மாதிரி.
ஆமா. அப்பதான் வந்து முடிவு பண்றேன் நான். எப்படி மதுரையை விட்டு சென்னைக்கு போகணும்னு முடிவு பண்ணா, இனிமே சென்னை நமக்கு கிடையாது.
Radiance Eternity. High-rise apartments in the heart of OMR. See what OG luxury feels like.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.